Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். என்னது இன்னும் நிறைய நாள் இருக்கேம்பீங்க. டெய்லி ஏதாவது ஒரு அப்டேட் கொண்டு வரோன்னு சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா? அப்டேட்டோ இல்லை நடந்ததோ சில அனாலிசிஸ். டோர்னமெண்ட் நடக்கும்போது நிறைய பேச முடியல, உங்களுக்கே தெரியும். நீங்களே டெய்லி நிறைய பேர் வந்து ஏதாவது கபடி பற்றி பேசுங்க சார், நாங்கள் பார்க்குறோன்னு இருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், மற்ற ஃபேன்ஸ் எல்லாம் பாருங்கள், யார் யார் எத்தனை எனக்கு பேர் கேட்குறாங்க கபடி பற்றி எதாவது பேசுங்க. நேற்று கூட Pradeep Narwal team CS Delhi civil service டோர்னமெண்ட்டில் டெல்லி ஜெயிச்சது ஃபைனல், சூப்பர் 10 எடுத்துட்டார். அதை பற்றி போட்டிருக்கோம் வீடியோ, பார்க்கணுன்னா அதையும் போய் டக்குன்னு பார்த்துருங்க. ஆஸ் யூஷுவல் IPL start ஆகுது, ஃபீவர் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் 2 மாதம் தான் இருக்குது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. அண்ட் CSK 11 already போட்டுட்டோம். என்னோட பிளேயிங் 11, அது ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். RCB playing 11 போட்டாச்சு, மும்பை இந்தியன்ஸ் பிளேயிங் 11 போட்டாச்சு. மற்ற 8 7 டீமும் 1 by 1 வந்துகிட்டே இருக்கும் எல்லாம். அதனால் டெய்லி ஏதாவது ஒரு 2 வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கபடிக்கு ஒன்று, கிரிக்கெட் ஒன்று. எங்களுக்கு தேவை தான் உங்கள் ஆதரவு தான். ஓடி போய்டும் நாள் ஏதோ டோர்னமெண்ட் PKL முடிஞ்சு 15-20 நாள் ஆக போதே, இன்னும் 2 மாதத்தில் கண்டிப்பாக வந்து ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ண போகிறாங்க, எத்தனை பேர் ரிலீஸ் பண்ணணும், யார் ரிட்டைன் பண்ணணும், ரூல்ஸ் என்ன, ஆப்ஷன் ரூல் என்ன, பட்ஜெட் ஏறி இருக்கா, NYP என்ன, யார் யார் சைன் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சிடும் அடுத்த மாதத்துலேருந்து கட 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 கடன்னு. அண்ட் என்னோட ரீட்டைன் அண்ட் ரிலீஸ் லிஸ்ட்டும் ஆல்ரெடி போட்டேன் தமிழ் தலைவாஸ் PKL 12க்கு என்னோடய ஒப்பீனியன் படி. நீங்கள் அதை ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே 15,000 பேர் பார்த்துருக்கீங்க அந்த வீடியோஸை. நீங்கள் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். அது ரொம்ப முக்கியம். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிவிடுவோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் சேனல் நிறைய வீடியோஸ் போட முடியுது. ஏன்னா வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல, உங்களுக்கு தெரியும். 40,000 50,000 வியூஸ் போனால் தான் ஏதாவது பணம் வரும். இப்போ ஒர்க் லோடு நிறையா இருக்குது, உங்களுக்கு தெரியும். மேட்சை பார்க்கணும், ஸ்கிரிப்ட் எடுக்கணும், நான் பேசணும், அதை ஒருத்தர் எடிட் பண்ணணும், ஃபோட்டோஸ், இமேஜஸ் அண்ட் ஆல், அப்புறம் அப்லோடு. It's not easy. அதனால் இந்த contribution definitely helps us. And இப்போது ராம்குமார் என்ற ஒரு $2 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஒமான்லேருந்து அண்ட் கல்ஃப் கண்ட்ரிலேருந்து. Thank you so much Ramkumar for your continuous support. ரெகுலராக பண்ணுவார். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு டாலர் சிம்பிள் ஒரு பட்டன் இருக்கும். ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 40 ருபீஸ் யார் யார் போடுறீங்களோ அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. இது வந்து கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் தான். நான் முதலே சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் கமெண்ட்டும் போடுறோம், எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறோம். அண்ட் சேர்ந்தே பயணிப்போம். போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. இப்போ வேர்ல்ட் கப் கபடி பற்றி அரச புரசல் நம்ம காதில் விழுந்துட்டுருக்கு. எந்த ஒரு விஷயமே பக்காத தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பேசுவோம். அண்ட் உண்மைக்கு இப்போ மாறாக எதுவும் இது வரைக்கும் நாங்கள் பேசினதில்லை. ஃபேக்ட்ஸை தான் பேசுவோம் எப்போதுமே. ஃபேக்ட் டசன்ட் லை, உங்களுக்கு நல்லா தெரியும். அண்ட் நேற்று கூட RCB ஃபேன்ஸை ஒருத்தர் கோச்சிக்கிட்டார், என்னது இதுன்னு. RCB பற்றி ஒரு நல்ல விஷயமே சொல்லலை. நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். விராட் கோலி, தினேஷ் கார்த்திக் எல்லாத்தையும் சொன்னோம். என்ன பண்ணுறது, என்ன இருக்கோ ஆப்பையில் இருக்கிறது தானே கரண்டியில் வரும். அதுதான் நான் சொல்ல முடியும். என்ன இப்போ வா நீ தமிழ் தலைவாஸ் வா, என்ன கிரிக்கெட் பின்னாடி சுற்றி நிற்கிற அப்படிங்களா? ஓகே, moein shafaghi right. இவரை எதுக்கு நம்ம ரீட்டைன் பண்ணோம்? என்னோட ரீட்டைன் லிஸ்ட்டை நீங்கள் எடுத்து பாருங்களேன், அதில் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு தமிழ் தலைவாஸ்ன்ற பேர் எழுதுறீங்களோ இல்லையோ, moein shafaghi எழுதுருங்க, நிதிஷ்குமார்னு எழுதுருங்கன்னு போட்டேன். ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த ரெண்டு பிளேயர்னு. moein ஷஃபாகியை பற்றி பேசுவோம். எதுக்காக இவர் ரீட்டைன் பண்ணணும்னு, எதுக்காக நான் சொன்னேன்னு நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒத்துக்கினாலும் பரவாயில்ல, உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். நோ எஸ் அப்படின்றதோட நிறையா பழகிக்கங்க. என்ன கமெண்ட் எப்படி போடணும், சென்டென்ஸ் எப்படி கோர்வையாக சொல்லணும், அண்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். நானும் நிறையா தப்பு பண்ணியிருக்கேன் பேசும்போது. நானும் ஹியூமன் தானே, I'm not a city robot. அந்த தப்பை யாராவது சுட்டி காட்டுறாங்களோ thanks for கரெக்டிங்கும் சொல்லியிருக்கோம். ரைட், moein shafaghi release பண்ணுறதுக்கு ஒரு காரணம் சொல்கிற மாதிரி ரீட்டைன் பண்ணுறதுக்கு காரணம் சொல்லணும். ரீட்டைன் வந்து எனக்கு அவர் பிடிக்கும் சார், அவர் ரொம்ப நல்லவர் சார், நிறைய அலோலாம் சொன்னார் சார், அதனால் அவர் டீமில் எடுத்துக்கலாம் சார். அந்த ஆட்டிடியூட் இருக்கவே இருக்கக்கூடாது. ஒரு டீமில் ஒருத்தரை பிக் பண்ணுறீங்களோ இல்லை ரீட்டைன் பண்ணுறீங்களோ இல்லை ஆப்ஷனில் எடுக்கிறீங்களோ, பிக் அவங்களோட பர்ஃபார்மன்ஸை தான் பேசணும். Not that எனக்கு அவர் நல்லா தெரியும், அவர் 2017 மறந்துட்டியா, சீசன் 6 5 அப்படின்னா இந்த மாதிரி தான் தோத்துட்டு 9th நம்பரில் நம்ம வந்து உட்கார வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அது 9th நம்பரில் இருக்கிற அளவுக்கு ஸ்டாட்ஸு காட்டல, ஸ்டாட்ஸ் நல்லா தான் இருக்குது. நம்பர் 1 டிஃபெண்டிங் டீமே நம்ம தான். நிதிஷ்குமாருக்கு அவார்டு வர கிடையாது. அப்படி தான் ஏன் போகல? ரைடர் தான் மெயின் ப்ராப்ளம். ரைட், அதனால இந்த moein ஷஃபாகிக்கு எதுக்காக ரீட்டைன் பண்ணணும்னு சொன்னோன்னா, இவர் இந்த முடிஞ்சு போன சீசனில் 14 மேட்ச் தான் விளையாண்டார். 22 மேட்ச் விளையாடி இருந்தாருன்னு வச்சுக்க, கண்டிப்பாக பிளே ஆஃப் போயிருப்போம். என்ன ஒரு 2 வின்னு தான் டிஃப்ரென்ஸ் நம்ம பிளே, 2 3 வின்னு பிளே ஆஃபுக்கு, இல்லை ஒரு 3-4 டை கூட பண்ணியிருந்துருக்கலாம். 14 மேட்ச் தான் விளையாண்டார் அவர். 103 பாயிண்ட் எடுத்தார் total. And successful raid 83, and 83 successful ரைடில் 103 பாயிண்ட்னா பாருங்கள். அது இல்லாமல் டேக்கிள் பாயிண்ட்ஸ் ஒரு 10 எடுத்திருக்காரு. ஆவரேஜ் ரைடு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேட்சும் அவர் விளையாண்டதில் 7.36 வருது average. That's a good average, 7.36. ஒரு பாயிண்ட்டு 2 பாயிண்ட் எடுத்தவங்களாம் இருக்காங்க நிறைய பேர், பெரிய பெரிய ரைடர் எல்லாமே சொல்கிறேன். டூ ஆர் டையை 14 வாட்டி சக்ஸஸ் ஆகிருக்கு அவருது, 14 points. S, do or die உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் 2 இது ரைடு எம்டியை வந்துப்பா நம்ம அவுட் ஆகக்கூடாதுப்பா, சேஃபாக வந்துரும்ப்பா அப்படி ஏர்கோட்டை தொட்டு வந்துடுவாங்க. போனஸ் கூட ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக தேர்ட் ரைடு வந்து டூ ஆர் டை, அதில் நீங்கள் ஃபெயில் ஆனீங்கன்னா பாயிண்ட் போய்டும். அதில் 14 வாட்டி சக்சீட் ஆகிருக்கார் இவர் டூ ஆர் டையில். அது point to be noted. Is very good in do or die situation if at all அந்த சுச்சுவேஷன் வந்தால். சூப்பர் 10 4 வாட்டி எடுத்திருக்காரு. ஸோ அதுவே உங்களுக்கு 4 × 10 40க்கு மேலே போயிடுச்சு இல்லையா? ஸோ பர்ஃபார்மன்ஸாக தான் பேசணும், ஆட்டோமேட்டிக் சாய்ஸாக இருக்கணும் ஒரு டீமில். ஓ, இவர் ஆட்டோமேட்டிக் சாய்ஸ், அவரை வச்சுக்கலாமா வேணாமா, பிச்சை பார்த்து முடிவு பண்ணுவேன், இவர் வச்சுக்கலாமா அவர் வச்சுக்கலாமான்னு கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. முதல்ல பர்ஃபார்மன்ஸே will speak, right? Skill level super. நம்ம moein ஷஃபாகி ஆல்ரவுண்டர் வேறு அவர். And more as a rider தான் விளையாடினார் முடிஞ்சு போன சீசனில். டிஃபென்ஸ்லேயும் ஏன்னா அவரோட பில்ட்டு, அவரோட வந்து நின்னாலே யாரோ விளாட்றாங்கப்பான்னு நல்லா அமைக்க ஒரு ஃபீல் வரும். அப்பா யாரோ வந்திருக்காங்கப்பா ரைடருன்னு. அதுதான் என்ன வேண்டாம் வருப்பா, ஐயோ என்னடா போகணுமே, நாம போய் ஏர் கொடுத்துடணுமே அப்படி இல்லாமல் சுறுசுறுப்பாக வரணும். அவுட் அண்ட் அவுட் ஆகிட்டு போயிடுங்க, நோ ப்ராப்ளம். ஸ்கில் லெவல் வந்து எதிர் டீமில் 7 பிளேயர் இருந்தாலும் சரி, 3 பிளேயர் இருந்தாலும் இவரோட டிஃபென்ஸ் வந்து வெரி குட். ஆப்போசிஷன் எப்போதுமே பயந்துட்டு தான் இருப்பாங்க இவர் வந்தாருன்னா. ஏன்னா இவர் ரொம்ப பிரிஸ்க்கு, வெரி ஆக்டிவ், அஜைல், சுறுசுறுப்பாக இருப்பார். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம். எந்த நேரத்தில் பாயிண்ட் எடுக்கணும், எந்த நேரத்தில் டாட்ஜ் பண்ணணும், யாரை எங்கே பார்த்துட்டு எங்கே கை நீட்டி தொடணும், காலால் டோ டச் எப்படி பண்ணணும், அவங்க முகத்தையே பார்த்துருக்கும்போது காலில் போய் நைஸாக போய் தொட்டுட்டு வருவாங்க. இதெல்லாம் நிறைய பிளேயர் சாம்பியன். ஸோ அந்த மாதிரி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதுதான் சொல்கிறது. 22 மேட்ச் விளையாடுதான் கண்டிப்பாக குவாலிஃபை தான் நான் சொன்ன மாதிரி. அண்ட் இவருக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, ஈரானியன் பிளேயர் ஓவர்சீஸ் ஸ்லாட் அவர் moein ஷஃபாகி. இவரை பற்றி பெருமையாக கோச் உதயகுமாரே சொன்னார் ஸ்டார்டிங்கில். அப்புறம் ஏன் ஃபர்ஸ்ட் 8 மேட்ச் விளையாட கேரியர்லேயே சுல்தான் ஃபசல் கூட விளையாடிருக்காரு, முகமது ரசா சியானா கூடயும், நபி பக்ஷ், பஸ்தாமி, ஜஃபர் தானேஷ், கபூர் தாங்கி, இவங்க எல்லாமே நேஷ்னல் டீம் விளையாடுறாங்க ஈரான். இவரும் இருக்கார் அதில். ஸோ அவங்ககிட்ட இருந்து எவ்வளோ டிப்ஸ் கற்றுருப்பார் சுல்தான், நம்பர் 1 டிஃபெண்டர் ஓவர் PKL சீசன்லேயே அவர்கிட்ட இருந்து எவ்வளோ கற்றுந்துருப்பார் டிஃபென்ஸு. அவர் டிஃபென்ஸை ப்ராக்டிஸ் செஷனில் ஈரானுக்கு விளையாடும்போது அவர் டிஃபென்ஸ் எல்லாம் பார்த்து தானே டாட்ஜ் பண்ணி பாயிண்ட் எடுத்திருப்பார். அதெல்லாம் அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அவங்க சுல்தான் ஃபசால் இந்த சியானா கூட விளையாண்டதெல்லாம் அதை தான் அவர் வந்து மேட்டில் கட்டுறாரு. அவங்களோட டொமஸ்டிக் மேட்சஸ் அங்கே நிறைய நடக்கும், அதுலேயும் அவர் நிறைய அவங்களுக்கு எதிராக விளையாடிருக்காரு. அதனால தான் இந்தியாவுக்கு அப்புறம் ஈரானில் தான் பெரிய ஸ்டார்லாம் உருவாகுறாங்க. இப்போ ஆஸ்திரேலியாவில் வரணும் தான் ரீசெண்டாக மெல்பர்னில் ஒரு மேட்ச் நடந்தது, அதை பற்றி கூட நாங்கள் போட்டிருக்கோம். மெல்பர்ன் வர்சஸ் PKL stars பார்க்கணுன்னா பாருங்கள். அண்ட் இவர் ரைடு எடுக்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், ஏதோ பாயிண்ட் எடுத்துன்னு வர போகிறா இருப்பான்னு. ஸோ இதுதான் என்னோட ஒப்பீனியன். ஸ்டார் ரைடர் இவர். பிரிஸ்காக இருக்கிறது. நம்மக்கிட்டே நிறைய ஸ்லோ ரைடர் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். இதுதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? moein ஷஃபாகி நான் சொன்ன ரீசன் கரெக்டாக ரீட்டனுக்கு இல்லை செட் ஆகாதா சொல்லுங்கள். அதே மாதிரி முதலே சொல்ல வேண்டிய கடைசியாக சொல்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக நினைக்கிறவங்க பார்க்காதீங்க, போயிடுங்க அப்படியே. வேறு ஏதோ முக்கியமான வேலை இருக்கும். இன்றைக்கி பிக் பாஸ் இருக்குது, விஜய் சேதுபதி வருவார், அதில் போய் பார்க்கலாம். ரைட், இதுதான் என்னோட opinion. Give your valuable comment. பரி பத்து like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.